இன்றைக்கி ஒரு அருமையான சாண்ட்விச் எப்படி செய்கிறது பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு நான் கொத்தமல்லி இலையை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், கேப்சிகம் எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை வந்து இப்படி உதிர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு 2 வேக வச்சு எடுத்திருக்கேன். இதையும் அந்த பன்னீரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சாட் மசாலா இதெல்லாம் சேர்த்து அது கூட கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லாதவங்க பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் எடுத்து அதில் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெட்டில் பட்டர் அப்ளை பண்ணுறேன். மற்ற ப்ரெட் எடுத்து அதில் வந்து நான் வந்து டொமேட்டோ சாஸ் கெச்சப் வந்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸை வந்து இந்த ப்ரெட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ அதை எடுத்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கேப் இல்லாமல் நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. எவ்வளோக்கு வைக்க முடியுமோ நல்லா வச்சு விடுங்க. அது மேலே சீஸ் நல்லா தூவிக்கிங்க. சீஸ் தூவிட்டு இப்போ மற்ற ப்ரெட்டை எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சாண்ட்விச் மேக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ ப்ரெட்டை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போது சாண்ட்விச் மேக்கரில் நம்ம கீழே வந்து பட்டர் அப்ளை பண்ண போகிறோம். ஏன்னா மேலே வந்து நான் ஆல்ரெடி பட்டர் இருக்குது, ப்ரெட்லேயே அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ கீழ் போர்ஷனுக்கு மட்டும் நான் அந்த அடியில் வந்து கொஞ்சம் பட்டர் போடுறேன். இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை வந்து எடுத்து சாண்ட்விச் மேக்கரில் வச்சிடலாம். வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணி ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அருமையான சாண்ட்விச் வந்து ரெடி. நீங்கள் ஈஸியாக பசங்களுக்கு வந்து காலைல லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ எடுத்து நம்ம கட் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா ஒரு அருமையான டிஃபன் பாக்ஸ் சாண்ட்விச் வந்து ரெடி. நீங்களும் இதேமாரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், ரொம்ப சீஸியாக அந்த பொட்டேட்டோ பன்னீர் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.
Thank you.